ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் சித்தர்களுடைய ஆசியினால் நம்ம இன்னைக்கு வாசி யோகமும் வற்றாத ஜீவநதியும், இந்த ஜீவநதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியமிக்க ஒரு புண்ணிய தீர்த்தம் நம்ம உடம்புல இருக்குது. ஜீவன்னா உயிர், உடல். அப்போ இந்த ஜீவனுக்குள்ள ஒரு நதி இருக்குது, அதுதான் ஜீவநதி. வற்றா இருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நதி என்றைக்குமே வற்றாது. கங்கை எப்படி வற்றாத ஜீவநதின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, அந்த கங்கை எப்பவுமே அந்த கடவுளுடைய அந்த முழு ஆசீர்வாதத்தால் வற்றாத ஜீவநதியாக ஓடிட்டுருக்கு. நமக்குள்ளேயும் கங்கை ஓடிட்டுருக்கு, அதுதான் வற்றாத ஜீவநதி. வாசி யோகத்தில் நம்ம நம்முடைய கர்மா பாவத்தை எல்லாம் நம்ம கரைக்கிறதுக்காக சித்தர்கள் வந்து உங்களுடைய கர்மாவை கரைக்கிறதுக்கு நீங்கள் கங்கையில் குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கங்கையில் குளித்தா நிச்சயமாக நம்முடைய கர்ம வினை பாவங்கள் அத்தனையும் கரையும். இது சித்தர்களுடைய வாக்கு. அது சித்தர்கள் சொன்னால் அது நூறு சதவீதம் உண்மைதான். அப்போ நம்ம கங்கையில் குளிக்கணும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தினசரி குளிக்க சொல்கிறாங்க. தினசரி நீங்கள் கங்கையில் குளிச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கர்மா கரையும். அதாவது நம்முடைய பாவங்கள் பாவ வினைகள் வந்து நீங்கும். அப்போ கங்கையில் குளித்தா பாவம் வந்து நீங்குங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ தினசரி குளிக்க சொல்கிறாங்க. அப்போ நாம் வந்து தினசரி கங்கைக்கு போய் குளிக்க முடியுமா? வருஷத்தில் ஒரு நாள் போகிறதே ஒரு பெரிய இது. அது எத்தனை பேர் கங்கைக்கு போகாமையே தன்னுடைய வாழ்நாளை கழிச்சிருக்காங்க. அப்போ சித்தர்கள் வந்து பொய் சொல்லுவாங்களா? அப்போ கங்கை எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வாசி யோகத்தினுடைய மிகச்சிறப்பு. ஒரு உயர்ந்த ஒரு ஞானத்தை மறைச்சி வச்சுருக்காங்க. கங்கையில் தினசரி குளிக்கணும், நம்முடைய கர்மாவை கரைக்கணும். இந்த கங்கையின் குளிப்பதன் காரணமாக நம்முடைய வினைகள் அகலும். அப்போ அந்த கங்கையாக இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலம் நம்ம உடம்புக்குள்ளே கடவுள் கொடுத்துருக்காரு. அதை சித்தர்கள் உணர்ந்து தான் அந்த கங்கையை அவங்க பயன்படுத்தினாங்க. அப்போ வாசி யோகத்தில் கங்கையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கங்கை எதுன்னு தெரிஞ்சு அது எப்படி குளிக்கணுங்கிற அந்த ஒரு ரகசியத்தையும் சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ கங்கை எது? இமயமலையினுடைய அந்த ஒரு சாரல் தான் கங்கையாக உருவாகுது. அப்போ நம்ம உடம்புல இமயமலை எது? இமயமலை பிடிச்சிட்டின்னா கங்கை பிடிச்சிக்கலாம். கங்கை பிடிச்சிட்டோம்னா குளிச்சிடலாம். சிவபெருமான் கங்கையை எங்கே வச்சிருக்காரு? உச்சந்தலையில் வச்சிருக்காரு. அப்போ என்ன சூட்சும சொல்கிறாங்கன்னா தலைக்குள்ளதான் கங்கை இருக்குது. அதே மாதிரி நெற்றி கண்ணு எல்லாத்துக்கும் தெரியும், அது நம்ம பார்க்குறோம். மூன்றாம் பிறை ஒன்று இங்கே நெற்றிக்கு மேலே வச்சிருக்காரு. அப்போ இந்த பிறை பார்த்தல் வந்து யோகம், மிகப்பெரிய யோகம். ஆனால் நம்ம மூன்றாம் பிறை பார்த்தல் அப்படின்னு நினச்சிட்டு மாசத்துல ஒரு நாள் அந்த பிறையை பார்த்தா நமக்கு யோகம் வருதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சித்தர்கள் தினசரி பிறை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. தினசரி அந்த மூன்றாம் பிறையை பார்க்க பார்க்க உங்களுடைய பாவங்கள் நீங்கி யோகம் பெருகுங்கிறாங்க. அப்போது இந்த கங்கைன்னு சொல்லக்கூடியதையும் நாம் பயன்படுத்தி குளிக்கணும், மூன்றாம் பிறையும் பார்க்கணும். இதை பயன்படுத்துறதுக்காகத்தான் சித்தர்கள் வந்து அந்த சிவனுடைய உடம்புல அந்த கருவிகளை கொடுத்தாங்க. இது எல்லாமே கருவிகள் தான். உடுக்கை வச்சிருக்காரே இல்லையா, உடுக்கை அடிக்கணும், அடித்தா சப்தம் வரும். அப்போ அந்த உடுக்கை எதுன்னு தெரியணும். நீங்கள் கடவுளாக பார்க்கக்கூடிய சிலையில் எல்லாமே இந்த வாசியை அடைவதற்கான சூட்சும கருவிகளை கொடுத்துருப்பாங்க. சித்தர்கள் சாதாரண ஞானிகள் கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே ஞானியாக மா அவங்க வந்து மாற்றணும், இந்த உண்மையை உணரணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு ஏன் சொல்கிறாருன்னா அவ்வளவு பாக்கியத்தை அவங்க அனுபவிச்சிட்டாங்க. இது எல்லாரும் பாமர மக்களும் பயன்படுத்தணும். இவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடையாமல் மாயையில் சிக்கி வினையை பெருக்கிட்டு த வந்த நோக்கத்தையும் உணராமல் இறந்துடுறான். இந்த நிலையை அடையிறதுக்கு பல பிறவிகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த சூட்சுமத்தை அவங்க எப்படி வந்து உணர்த்தலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தான் கருவிகளாக சொல்லக்கூடிய சிலை வழிபாடு, உருவ வழிபாடு. அப்போ அந்த உருவ வழிபாட்டில் அவங்களுக்கு பக்தியை கொடுத்து இந்த ஒவ்வொரு சூட்சுமத்தையும் கருவிகளாக கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த வகையில் வந்தது தான் கங்கையும் மூன்றாம் பிறையும் சிவனுடைய தலையில். சரி, இப்போ கங்கை எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இமயமலையினுடைய அந்த ஒரு சாரல், அதனுடைய அந்த ஒரு உருவாகக்கூடிய இடம் வந்து கங்கை உருவாகக்கூடிய இடம் வந்து இமயமலையினுடைய அந்த அடி. அப்போ அந்த இமயமலை எது அப்படின்னா இதை இமை உள்ள கண் கை கங்கை.
இந்த கங்கை தாங்க உண்மையான கங்கை. இதுதான் நம்ம கர்மாவையும் பதிய வச்சிட்டு இருக்குது. நீங்கள் கங்கையில் குளிக்க குளிக்க அந்த வினையெல்லாம் அப்படியே நீராக கரைஞ்சி வெளியேறும். அழுது அழுது என் பாவத்தை கரைச்சேன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அழுகியில் பாவம் கரையும். ஆனால் எப்படி அழுகணும்? உங்கள் கஷ்டத்தை நினச்சோ வேதனை நினச்சோ அழுகாதீங்க. அதில் க வந்து வினை கரையாது. கடவுளை நினச்சி அழுகணும். இறைவா, நீ நான் இத்தனை பிறவி எடுத்துட்டேனே, உன்னை நான் வந்து அடைய முடியலையே, எல்லாம் எத்தனையோ கோடான கோடி சித்தர்கள் வந்து உன்னை பற்றி இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆனாலும் என்னுடைய மாயையில் நான் சிக்கி உன்னை அறியாமையே நான் போயிடுறேனே, எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு நினச்சி அழுகுங்க. உங்களுடைய அழுகையில் அந்த உண்மையை நினச்சி அழுகும் பொழுது நிச்சயமாக நம்ம கர்மா கரையும். அப்போ வற்றாத ஜீவ நதின்ட்டாங்க. நம்ம ஜீவனுக்குள்ள ஒரு வற்றாத நதி தான் கங்கை. சதா இதில் நீர் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு துளியும் நீங்கள் வந்து அந்த நீர் இறங்கும் போதெல்லாம் நம்ம பல ஜென்மத்தில் செஞ்ச கர்மா கரையுது. எப்படி வினை பதிவாகுதுன்னா கண்கள் மூலமாக தான். இந்த கண்ணு பார்க்குது, அதுதான் மனம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தருங்கிற அந்த மனம் தான் கண்ணாக இருக்குது. அது பார்க்குது, பதிவாகுது, அது போய் ஆத்மாவில் பதியும். இந்த உடல் அழிஞ்சு போனாலும் இந்த கண் அழிஞ்சு போனாலும் ஆத்மாவில் பார்த்த பதிவுகள் ரெக்கார்டு அப்படியே இருக்கும். இது யாராலையும் அழிக்க முடியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தீங்கனாலும் அந்த பதிவுகள் ஆத்மாவில் பதிவாக இருக்கும். அப்போ ஆத்மாவோட நேரடியாக தொடர்புல இருக்கிற ஒரு உறுப்பு வந்து கண்கள். அதனால அதுக்கு பேர் வழிகாட்டி, குருமணி அப்படின்னு சொல்கிறாங்க. வாழை தாயின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், விஷ்ணு எல்லாமே இந்த கண்கள் தான். கங்கையும் அதுதான். அப்போ இந்த கங்கையில் எப்படி நாம் குளிக்கலாம்? வாசி யோகத்தில் நம்ம இந்த கண்ணை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த ரெண்டு பொட்டையும் கொண்டு போய் மூணாவது பொட்டுன்னு சொல்லக்கூடிய ஆக்னா சக்கராவில் இப்படி பாருங்கள், ஏற்றி பிடிச்சிக்கிறீங்க. இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, இந்த பாவைன்னு சொல்லக்கூடிய பொட்டு ஆடாமல் ஒரு இடத்துல நிலையாக பார்க்குது. அதான் பொட்டென்ற பொட்டுமிட்டால் புருவத்து இடை நடுவேங்கிறான். அந்த புருவத்து நடுவே கொண்டு போய் அந்த மனசு அங்கே ரெண்டு மனசையும் இங்கே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல மனம் ஆடாது. உங்கள் பொட்டு ஆடிச்சுன்னா தான் எண்ணங்கள் மாறுபடும். அப்போ பொட்டாட்ட உட்காருன்னு சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, அந்த பொட்டை ஆட்டாமல் உட்காந்திங்கன்னா மனம் லயிக்கும். ஏன் அப்படின்னா இந்த மனம் இப்போ இந்த பாப்பாவை வச்சு வச்சு தான் பார்த்து பார்த்து எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்குது. அப்போ இதை நிலை நிறுத்தணும், ஒரு இடத்துல நிறுத்தணும். நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்ற வந்த நமன் குடியோடி போவானேன்னு சொல்லி சித்தர் சொல்கிறார். அப்போ அந்த அந்த நில்லுன்னு சொல்லி நிலை நிறுத்தினா அங்கே என்ன நடக்கும்னா ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும். இந்த மனசு ஆடாமல் நிலையாக நிற்கும் போது அந்த சுத்த வெளிக்குள்ளே நீங்கள் கவனிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா இங்கே வந்து இந்த கண்மணின்னு சொல்லக்கூடிய அந்த பாவைக்குள்ளே ஒரு எரிச்சல் ஏற்படும்.
அந்த எரிச்சல் தான் கர்ம வினையை கரைக்கும். அந்த எரிச்சலில் அந்த கண்ணில் அப்படியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கசியும். கண்ணில் நீர் அருவி போல் கசிந்து, கண்ணில் அருவி கசிந்து முத்து போல் உதிர என்னா பரம்பொருளை எண்ணுவது எக்காலம்னா, நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சிட்டிங்க. இப்போ என்ன பண்ணுறோம், என்ன பரம்பொருளுங்கிறது சுத்த வெளி, எண்ணுவதுங்கிறது அங்கே கவனிக்கிறீங்க. அப்போ கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா, இந்த கண்மணி இமை வந்து சிமிட்டாமல் இருக்கணும். தூங்காமல் தூங்கும் சுகம்னு சொல்கிறாங்க. தூங்கக்கூடாது, ஆனால் அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ மனசு ஒரே இடத்துல வெட்ட வெளிக்குள்ளேயே நிற்கும் பொழுது, ஒரு பொருளை மட்டுமே உற்று நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு எரிச்சல் ஏற்படும். இதுதான் வேதியியல் மாற்றம்னு ஔவையார் சொல்கிறாங்க. அப்போ அந்த வேதியியல் மாற்றம் நடக்கும்போது நம்ம கர்மா கரையும். அந்த நதிக்கரை இதுதான். எது? இந்த இமையினுடைய கீழ் இமை தான் நதிக்கரை. அப்போ கண்ணில் அப்படியே தண்ணி கலங்கி நிற்கும். நீங்கள் இப்போ தான் கால் எடுத்து தண்ணிக்குள்ளே கங்கையில் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு துளி நீர் இறங்குச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் கங்கையில் குளிச்சிட்டீங்க. அந்த ஒரு துளியில் பல ஆயிரம் ஜென்மமாக செஞ்ச பதிவுகள் கரையும். அப்போ அந்த கண்ணில் நீர் கசிந்து முத்து போல் உதிர, அந்த முத்து போல உதிரணும். எப்படி உதிர? நீங்கள் என்ன பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியை எண்ணணும், பார்க்கணும், பார்த்திட்டே இருக்கணும். அப்போ பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, தாக்க தாக்க தடையற தாக்க. அப்போ என்ன சொல்லுது? நீங்கள் பார்க்க பார்க்கத்தான் பாவம் பொடிபடுங்கிறான். முருகப்பெருமானை பார்க்கணும். அப்போ முருகப்பெருமான் யார்? இவர் தான். ஏன்னா இவர் தான் அக்னியில் பிறந்தவர். மூன்றாம் கண்ணுன்னு சொல்லக்கூடிய நெற்றி பொட்டுல பிறந்தவர் முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை நீங்கள் பார்க்க பார்க்க பாவம் பொடிபடும். தாக்க தாக்க தடையற தாக்க, நீங்கள் என் எங்கே பார்க்குறீங்களோ உங்கள் உடம்புலையும் மனசுலையும் உங்களுடைய கர்மவினை எல்லாம் எத்தனை எல்லாம் நம்ம வச்சுருக்கோம் அத்தனையும் தாக்கி அதை அழிச்சிரும். அப்போ இவ்வளவு ரகசியம் வந்து இந்த வற்றாத ஜீவநதின்னு சொல்லக்கூடிய கங்கையில் இருக்குது. ஆமை வரும் ஆள்கண்டு ஐந்தடக்கம் செய்தாற்போல் ஊமை உருக்கொண்டு ஒடுங்குவது எக்காலம்னு சொல்லி பத்திரகிரியார் சொல்றார். ஆமை வரும் ஆள்கண்டு, ஆமை வந்து ஒரு மனிதன் வர்றா அப்படின்னு சொன்னால் ஐந்தடக்கம்ங்கிறது நாலு காலு தலையை உள்ளெழுத்து அப்படியே அமைதியை படுத்துக்கும், ஆள் வராங்கன்னு தெரிஞ்சு. ஊமை உருக்கொண்டு ஒடுங்குவது எக்காலம்ங்கிறார். அப்போ ஊமை அப்படிங்கிறது என்னன்னா மந்திரம், வாசி. உருக்கொள்வது தினசரி அதை உருவேற்றிட்டே இருக்கிறது. அது எப்போ நான் செய்ய போகிறேன், அந்த காலம் எனக்கு என்னைக்கு வரப்போகுதுங்கிற, இதுதான் நம்ம வாசி. அப்போ அந்த ஐந்து புலனையும் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்றார். ஆங்காரம்னு சொல்லக்கூடிய நம்ம பாவ பதிவுகள் அத்தனையும் உள்ளடக்கி, அங்காரம் உள்ளடக்கி அந்த பதிவுகள் அத்தனையும் ஐம்புலனை சுட்டறுத்துங்கிறார். ஐம்புலன்கிறது எது? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, வாய். இந்த ஐந்து புலன்கள் மூலமாக தான் நம்ம வினை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அல்லது புது வினையை செய்கிறோம். இதை சுட்டறுக்கணுங்கிறது வாசியால் மட்டும்தான் முடியும். அப்போ நீங்கள் வாசியில் மேலேற்றி அதை சுட வைக்கிறோம், அதாவது வேக வைக்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா ஒவ்வொரு ஆர்கன், அந்த உறுப்பில் இருக்கக்கூடிய கல்லீரல், நுரையீரல், மண்ணீரல், இருதயம், இந்த உறுப்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேறும். வாசியோகம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எந்த செயலும் செய்யாமல் உங்கள் உடம்பை சுத்தப்படுத்திக்கலாம். எவ்வளோ ரகசியம் பாருங்கள். அப்போ சித்தர்கள் அப்படிங்கிறது யாருன்னா உயிரை உணர்ந்தவர்கள். ஒவ்வொரு அணுவையும் பிரித்து பார்த்து அதில் அவ்வளவு பாக்கியத்தையும் உணர்ந்து நம்மளுக்கு லேசான முறையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நாம் இதை பயன்படுத்தணும். அப்போ இந்த வற்றாத ஜீவநதின்னு சொல்லக்கூடிய கங்கையில் நம்ம தினசரி குளிக்கிறது தான் வாசியோகத்தினுடைய சிறப்பு. அப்போ வெளியே மேலேத்தி பிடிக்கிறீங்க, அந்த ராமா மந்திராவை நம்ம பயன்படுத்துகிறோம். வாசி யோகத்தில் ஏன் ராமா மந்திராவை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த மாங்கிற எழுத்து தான் எல்லாத்தையும் தரக்கூடியது, படைக்கக்கூடியது. அதுதான் நம்ம ஒரு மூணு நாலு வருஷமாக நம்ம எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மந்திராவை பற்றி பேசியிருப்போம். சிவவாக்கிய பெருமான் தான் இதை வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காரு. சிவவாக்கியருடைய பாடல்கள்லாம் நீங்கள் பாருங்கள். வாசியோகம் பண்ணிட்டு நீங்கள் பாடல்களை கேட்டீங்க அப்படின்னா தெளிவாக புரியும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே அந்த கங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியமான அந்த நீர், அந்த புண்ணிய தீர்த்தம் நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதை நம்ம தினசரி பயன்படுத்தணும். இதை வாசியில சித்தர்கள் சொல்கிறாங்க, தினசரி கங்கையில் குளிங்கிறாங்க. அப்போ நம்ம கர்ம வினையை நீக்கிறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நம்முடைய கண்மணி. அதுக்கு பேரே வழிகாட்டி, குருமணி, மெய்குரு. எவ்வளோ ஒரு சூட்சும அந்த பெயர்களை வந்து அதுக்கு வச்சுருக்கான்னு பாருங்கள். வாழைத்தாய், வெட்ட வெட்ட தலையும், கண்ணை மூடுறீங்க, வெட்டுறீங்க, மறுபடியும் விழிக்கிறீங்க, தலையுது. அப்போது அவ்வளவு பாக்கியமும். ஒரு முறை கண்ணு சிமிட்டி இப்படி விழிக்கும் பொழுது நம்முடைய பாப்பாவை இந்த சுத்தப்படுத்துது. தேவையில்லாத பதிவுகள் வச்சுருக்கிற அதை எல்லாமே டெலிட் பண்ணுது. ஆனாலும் பார்த்து மனசில், ஆள் மனசில் பதிஞ்ச பதிவுகளை வந்து டெலிட் பண்ண முடியாது. அது ஆத்மாவோடு இணைஞ்சிருது. அதை எப்படி வெளிக்கலாம்? வேக வைக்கணும். அந்த கர்ம வினையெல்லாம் பதிவுன்னு சொன்னால் தண்ணி. ஒரு குழந்தை உருவாகிறதும் தண்ணியில் தான், ஒரு உயிர் உருவாகிறதும் தண்ணியில் தான், ஒரு வினை உருவாகிறதும் தண்ணியில் தான். அதுதான் பதிஞ்சு அப்படியே ரெக்கார்டு நமக்குள்ளே இருக்கும்.
அது எவ்வளோ நாளைக்கு தங்கும்னா நம்ம கடவுள் அடைகிற வரைக்கும் அந்த பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகளை நீக்கிட்டு அந்த வினையை நீக்கிட்டு நம்ம கடவுள் அடையிறதுக்கு கடவுள் கொடுத்த ரெண்டு கருவி தான் கண்மணி. ஸோ வாசியோகத்தை முறையாக நம்ம வந்து தெளிவாக எனக்கு நான் எப்படி உணர்ந்தனோ அதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி கோடான கோடி சித்தருடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு பூர்ணமாக கிடைச்சி அவங்க அடைஞ்ச அந்த ஒரு ஞான நிலையை நம்மளும் அடையணும். சிந்திச்சு பாருங்கள். அதே போல் புதுசாக நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்பப்போ நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனையை நிச்சயமாக அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம் இல்லை ஏதாவது ஒரு மனசில் ஒரு சிக்கல் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் வெளியே மேலேற்றி பிடிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, தெளிவு கிடைக்கும். இதுதான் நமக்கு விழிப்படைகிறதுக்கான ஒரு யோக முறை. ஸோ நல்ல முறையை பயன்படுத்துங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் நம்ம நாளை பார்க்கலாம். நன்றி.